காலையிலே பல்லு கூட வளர்க்காம நின்னுங்கிறேன், சாப்பிட்டியா வேற அதுல?
நீ ஏன் கேஸ் தான், நானும் பல்லு விளக்கல.
ஏய் அங்க பாருடா,
யார் அது?
இவ்வளவு சீக்கிரமா சபைக்கு போய் அப்படி என்ன தான்டா பண்ண போறானுங்க? நீ வரட்டும் இரு, கலாயத்துல அவன் காண்ட ஆவறான் இன்னைக்கு.
கலாய் மாப்பிள்ள, கலாய் மாப்பிள்ள, காலையில உங்க என்டர்டைன்மெண்ட் ஆகலையா? நீ கலாய் பாத்துக்கலாம்.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஐயோ, நக்கல் நாகப்பாரு நிக்கிறானே, பார்த்தா கலாச்சி விட்டுருவான். பார்த்தோம் பார்க்கலன்னு போயிடலாம். அப்பா நாகத்திக்கிட்டேன்னு தப்பிச்சிட்டோம்.
டேய் யோசுவா,
ஐயோ, என்னண்ணா?
பார்த்தும் பார்க்காம போறீங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
சி, நானே கண்டுபிடிக்க நில்றா
நான் சர்ச்சுக்கு டைம் ஆச்சுண்ணா, நான் போறேண்ணா.
நில்றா. சர்ச்சைக்கு இவ்வளவு சீக்கிரமா போய் என்ன பண்ண போறீங்க? போரு போவோம்.
நான் என்னத்துக்குண்ணா கூட்டிங்க?
காலையிலே டென்ஷனா இருக்குதே. டம்மா வாங்கி தந்தா காசு போடு.
நான் என்னண்ணா அது வாங்கிறதுக்கு என்கிட்ட காசு கேட்குறீங்க?
டேய் எனக்கு அதுதான்டா வேணாம், அது வாங்கி தானே உன்னை காசு கேட்க முடியும். குர்ரா, பாயில என்ன வச்சிருந்த உண்டியல்ல காசு போட போ, இல்ல காசு குர்றா.
அதுக்காகலாம் என்னால் கொடுக்க முடியாதுண்ணா.
சரி, காசு ஆச்சு இல்லைன்ற வத்தி பட்டி வச்சுக்கிறா.
அது வட்டி பெட்டியா? வட்டி பெட்டியா இல்லைண்ணா?
என்னடா காசு இல்லைன்ற வத்தி பட்டி இல்லைன்ற? சர்ச்சைக்கு போய் மெழுகுவத்தில ஏத்த மாட்டியா? இப்ப மாட்டினால இப்ப மாட்டினால
மாப்பிள்ள பதிலே சொல்லு.
சொல்லு சொல்லு, பதில் சொல்லு. மெழுகுவத்திலாம் ஏற்ற மாட்டேண்ணா, ப்ரேயர் பண்ணுவேண்ணா.
பிரேயரா?
ஓ, அப்ப நீ தான் தமிழ் தாய் வாழ்த்து பரவனா?
ஜனகண மனகதி யார் பாடுவா?
ஏய் சீக்கிரம் போடா, பீக்ஸ் அடிக்க போறாரு.
ஸ்கூல் ப்ரேயர் இல்லைண்ணா, கர்த்தருக்காக வேண்டதுண்ணா.
அப்புறம் அப்படி என்னடா வேண்டிங்க?
எல்லாருக்காகவும் வேண்டும்ண்ணா.
எல்லாருக்கும் வேண்டுவியா?
ஆமாண்ணா,
எனக்கோசம் வேண்டிக்கிறாடா.
கண்டிப்பாண்ணா.
என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறா.
சரிண்ணா
என் பர்சனலுக்காக வேண்டிக்கா.
சரிண்ணா
இதோ இந்த பரதேசிக்காக வேண்டிக்கா.
சரிண்ணா.
என்னடா?
அப்புறம் இங்க வர போறவங்களாம் வாய் தவறி கலாய்ச்சாலும் வாங்கி கட்டிக்க மாதிரி வேண்டிப்பா.
என்னண்ணா இதெல்லாம் வேண்டாம் சொல்றீங்க? நீ சர்ச்சைக்கு வேணாம், இயேசு உங்களை நேசிக்கிறாரு.
என்னடா என்ன நேசிக்கிறாரா?
ஆமாண்ணா
டேய் என்ன நேசிக்கிறாரு உண்மையாவாடா சொல்ற?
ஆமாண்ணா
இருக்கிறவங்க யாருமே என்ன நேசிக்கலடா, ஏசு என்ன நேசிக்கிறாரா?
ஆமாண்ணா
சரிங்களா, ஏசு என்ன நேசிக்கிறாருல, நான் கேட்டேன்னு சொல்லிட்டேன் ஒரு நாலாயிரம் ரூபாய் வாங்கினோடா, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் நான்.
ஆமாண்ணா. என்னண்ணா இது மாதிரிலாம் கேட்க சொல்றீங்க? வெளி ஒன்று எனக்கு சர்ச்சைக்கு டைம் ஆச்சு, நான் போறேன்.
ஏய், நில்லு, இங்க வா, இங்க வா, இங்க வா. நான் கேட்காம விட்டேன். அங்க வரும்போது நக்கலுக்கெல்லாம் பேசியிருந்தானுங்களே.
ஆமா ஆமா, என் பேர் நக்கல்னே வச்சிட்டீங்களா நீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
அப்ப நான் நக்கல் கிடையாதா?
அப்படிலாம் இல்லைண்ணா.
ஏய்
என் மாப்பிள்ளை நக்கல்னா நீ யாரு?
ஏ ஒன்றுமே இல்லைண்ணா.
என் மாப்பிள்ளை நக்கல்னா நீ விக்கல். உன் பேர் என்ன?
விக்கல்.
எங்க விக்கு பாப்போம்.
என்னண்ணா இது மாதிரிலாம் பண்ண சொல்றீங்க?
ஏய் விக்கடா.
ஆ
இதே மாதிரி சர்ச்சை இருக்கு, விக்கினே போகணும். போ போ.
சூப்பர் மாப்பிள, சூப்பர் மாப்பிள, Super super.
கையில என்டர்டைன்மெண்ட் இருந்துச்சா?
வரத்த
அவர் பொதுக்கூட்ட தலைவர் கிடையாதுடா, சர்ச்சு ஃபாதர். இப்ப அவனை எப்படி கலாய்க்கிற மட்டும் பேர். வா.
கலாய் கலாய் கலாய்.
Sir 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 sir
உங்க கடையாட்டு தீப்பெட்டி இருக்கா?
இருக்கா சார்?
தீப்பெட்டிலாம் நான் வச்சலப்பா.
தீப்பெட்டி இல்லைன்னு சொன்னீங்க, கையில பைபிள் வச்சுக்கிறீங்க. நீங்க யாரு?
நான் சர்ச்சு ஃபாதர்ப்பா.
Sir ஃபாதர்
ஃபாதரா? ஃபாதர்.
ஆசிர ஆசிர ஆசீர்வாதி மாதர், ஆசீர்வாதி மாதர். என்ன மாப்பிள்ள ஒரு ரூபா கூட இல்ல?
அது எதுக்கு காலை தடவுன?
உங்களை பார்த்தா உங்களை பார்த்தா ஃபாதர் மேலே தெரியலையா?
ஃபாதர் தான்ப்பா நான்.
எல்லாரும் எல்லாரும் போற வெள்ளை நைட்டி நீங்க போட வெளிய.
அது நைட்லாம் இல்லைப்பா, ஃபாதருங்க போடுற அங்கி, வெள்ளை அங்கி.
வெள்ளங்கியா?
நான் கூட பொண்ணுங்க போற கலர் கலர் நைட்டின்னு நினைச்சேன்.
என்னப்பா
நீ பொறுத்து அங்கினா நாங்க பொறுத்து லுங்கி. சும்மா ஃப்ரீயா கல கல கலன்னு இருக்கும்.
ஃப்ரீயா இருக்கும்,
என்னப்பா அப்படிலாம் பேசுகிறீங்க?
ஆமா, உனக்கு யாரு ஃபாதர் பேர் வச்சா? சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கும்.
ஆமா, ஃபாதர்ன்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன ஃபாதர்?
ஃபாதர் தான்ப்பா.
அப்ப தமிழ்ல அப்பா, ஹிந்தில என்ன மாப்பிள?
பித்தாஜி மாப்பிள.
பித்தாஜியா? என்னடா பித்தாஜி செத்து போன நேதாஜி நீங்கிற. அப்ப தெலுங்குல நைனா?
நைனா
நைனாவா? சார் ஃபாதர் ஃபாதர் எனக்கு நைனாலாம் இல்ல ஃபாதர், நான் உங்களை நைனான்னு கூட்டுக்கிறேன் ஃபாதர்.
நைனாலாம் கூப்பிட தேவையில்லப்பா, நீங்கள் ஃபாதர்னே கூப்பிடுங்க.
வே வேணாம் ஃபாதர், வேணாம்.
நைனா தான் கூடுவோம்.
இல்லை இல்லை வேணாப்பா, அப்படிலாம் கூப்பிடாதீங்க.
நைனா நைனான்னு கூப்பிட்றேன் ஃபாதர். ஃபாதர் ஃபாதர் நைனானே கூப்பிட்றேன் ஃபாதர்.
வேணாப்பா, நைனான்னு வேணாம். ம் இவ்வளோ பேசுகிறீங்களே, உங்கள் பேர் என்ன?
என் என் பேரா ஃபாதர்? என் பேரு நாகப்பன் ஃபாதர். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
என் அண்ணன் பேர் நக்கல் நாகப்பன்.
ஓ
அவனுக்கு கேட்கல, ஒழுங்கா சொல்றா, திருப்பி சொல்றான்.
நாகப்பன் நக்கல்.
சரி, அந்த நக்கல் நாவ பண்ணுறது நீ தானா?
ஆமா.
சரி, உன்னை பார்த்துக்கிறேன் இரு. இவ்வளோ நேரம் நக்கல் பண்ணது நீ தானே?
டேய்
இப்பதான் கண்டுபிடிக்கிறான்.
உன்னை வச்சுக்கிறேன்.
நல்ல காமெடி பா. அங்க பாரு மாப்பிள்ள, ஒரு ஃபிகர் வருது. ஐயோ, கருங்கூந்தல் கார்மேக கோழி வருகிறார். ஐயோ, பெண்ணுங்களா பார்த்தேனே எனக்கு கவிதையா கொட்டுதுடா. ஐயோ, ஏ நேரம் எங்கிட்ட இருந்தா வரா? நீ ஏச்சி கேட்டுப்படா.
ஹலோ சார், இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சொல்லுங்க மேடம். இந்த
அவனுக்கு படிக்கவே தெரியாது.
இந்த அட்ரஸா? இப்படியே போய் லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து ஒரு யூட்டர்ன் பண்ணி திரும்பி பார்த்தா ஒரு சந்து இருக்கும். அந்த இடத்துல தான் இந்த அட்ரஸ் இருக்கு. நீங்க ஏன் அவரை பார்க்க போறீங்க?
அவருக்கும் எனக்கும் ஒரு கணக்கு வழக்கு இருக்கு.
கணக்கு வழக்கா? சரி, நம்மளுக்கு அது பத்தாது. என் பேரு நாகம், உங்க பேரு?
ஏகா.
ஏகா. நாகா ஏகா, ஆஹா ஆஹா, எவ்வளோ பொருத்தம். உங்க பேரு நாகா? நாகாவா? உங்க ஊர் என்ன?
ஏற்காடு.
ஏற்காடு. நான் ஆற்காடு. ஐயோ ஐயோ, ஊர்ல கூட இவ்வளவு பொருத்தங்க, என்னடா. ஆமா, உங்க வயசு எத்தனைன்னு தெரிஞ்சுக்கலாமா?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு. ஐயோ, எனக்கும் முப்பத்தி ரெண்டு தாங்க. ஐயோ, ஒரே சந்தோஷமா போச்சு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
ஐயோ, எனக்கு கல்யாணமே ஆகலையே.
அடா பாவி, ரெண்டு குழந்தைங்களை அப்பனா கல்யாணம் ஆகல, இரு மாட்டி விடுறேன் உன்னை.
ஐயோ, அது ஆதரவற்ற குழந்தைங்கம்மா, நான் சும்மா வளர்க்குறேன். ஆமா, நீங்க இப்ப எங்க இருந்து வரீங்க?
ஸ்டேஷன்ல இருந்து வரேன்.
ஸ்டேஷனா? என்ன ஸ்டேஷனு?
Police station.
Police ஸ்டேஷனா?
டேய் வாடா, நீ தான் நக்கல் நாகப்பனா?
ஏ மாப்பிள்ளை, போலீஸ்ரா? இல்லைங்க மேடம்.
இப்பதான் உன் மேல இருந்து ஒரு கேஸ் வந்துக்குது.
கேசா?
போறவங்க வரவங்க எல்லாம் கலாச்சிங்கிறியாமே.
இல்ல மேடம்.
வாடா ஸ்டேஷனுக்கு.
மேடம் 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 இரு மேடம்.
ஏய் நடடா.
ஏய், எஸ்கேப்! ஓடு ஓடு ஓடு.
மொத அடியை தூடுங்க.
துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன்.
துதிப்பேன் துதி என்ன இருப்பேன் துதியா ஆனந்தமே
துதிப்பேன் ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே.
டேய் டேய், யாரம்மா? ஆனந்தமா? ஏய், ஆனந்தமே, ஐயோ ஆனந்தமே.
துதிப்பேன் துதிப்பேன்
துதிப்பேன் துதிப்பேன் துதித்து
ஏய், இவ்வளவு பெரிய மனுஷன் குதி குதின்னு
துதித்து கொண்டே
கொண்டே இருப்பேன்.
சொல்ல முடியல மாப்ள. போடு. ஏய், குதிப்பேன் குதிப்பேன் குதித்து கொண்டே இருப்பேன்.
துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன்.
வா, வா,
ஏம்பா என்னப்பா என்ன என்ன ஏன் இதை போல பண்றீங்க?
பாருங்க, பாருங்க. குதிப்பேன் குதிப்பேன் குதித்து கொண்டே இருப்பேன்.
இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே,
ஆனந்தமே, அல்லேலூயா.
ஏய் மாப்ள,
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா
ஏய் பைத்தியங்களா ஆயிட்டாங்கடா. டேய், ஏய் ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு, ஹாஸ்பிடல் ஃபோன் பண்ணு, ஹாஸ்பிடல் ஃபோன் பண்ணு.
நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்றேன்.
ஆனந்தமே, அல்லேலூயா
நூத்தி எட்டு வேணாம், கீழ் பார்த்து ஃபோன் பண்ணு.
ஹலோ, கீழ்பாக்கம் ஹாஸ்பிட்டலா?
ஆனந்தமே.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம்.
ஃபாதர் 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 ஃபாதர், எல்லாம் லூசான குச்சி கிடக்குறாங்க. நீ ஒரு கை பிடிங்க, நம்ம ஆம்புலன்ஸ்ல ஏத்திடலாம்.
ஏம்பா லூஸ் ஆகி குளிக்கப்பா, லூஸ் ஆகி இல்லப்பா, அந்நிய பாஷையில அவங்க நிரம்புறாங்கப்பா. எதுக்குப்பா நீங்க கெடுக்குறீங்க?
தனி பஸ்
வெளியே தான் நீங்க நீங்க நெக்கல் பண்ணீங்க பார்த்தா இங்கேயே வந்து இது போல பண்ணி போப்பா வெளியே போப்பா.
என்ன மாப்பிள, சிங் பேசுறாப்புல.
ஆம்புலன்ஸ் சார் வந்துருக்குது.
சோ நம்ம ஏறி உட்காந்து போடுவோம் அதில். மாப்பிள
என்ன
ரொம்ப ஒரு மாதிரி தலைக்கெல்லாம் வலிக்குது, என்ன பண்ணலாமே?
தலை வலிக்குதுன்னா டானிக் போடலாம், கரெக்டா இருக்கும். பையில எவ்வளவு இருக்கு?
சி, நானே அது இல்லாமல் தான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன். நம்ம பாஸ்டர் வந்து நல்ல ஒரு நேரம் சொல்லிக்கிறாங்க. போயிட்டேன் ஐயாயிரம் ரூபாய் கறந்து நேரம் பேர், இங்கேயே இரு.
அவர் கட்ட முடியுமா?
நக்கல் நினைச்சா எல்லாம் முடியும். நீங்க வெயிட் பண்ணு, வரேன்.
போப்பா, பாத்துக்கலாம்.
ஃபாதர் ஃபாதர் ஃபாதர்,
என்னப்பா
என் பொண்டாட்டிங்கெல்லாம் பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க ஃபாதர்.
என்னப்பா சொல்ற?
மருந்து செலவுக்கு ஐயாயிரம் ரூபாய் பாஸ்டர் கொடுங்க பாஸ்டர். இருப்பினா
அண்டா காசுலாம் இல்லப்பா, ஜெபம் பண்றேன் உங்களுக்காக.
ஃபாதர் ஜாம் பண்ணி என்ன ஃபாதர், எனக்கு காசு கொடுங்க ஃபாதர்.
இல்லப்பா நான் ஜெபம் பண்றேன்பா.
ஃபாதர் ஃபாதர் பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க ஃபாதர், நான் போயிடுறேன் ஃபாதர். கொடுங்க கொடுங்க ஃபாதர், கொடுங்க ஃபாதர், கொடுங்க ஃபாதர்.
நக்கல் கிட்ட முடியுமா? அஞ்சே நிமிஷத்துல ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன். பிச்சைக்கார பசங்க எவனுக்கு சம்பாதிக்கவே தெரியல. இங்க எந்த பரதேசி எங்க காணாம போயிட்டான்?
அண்ணா அண்ணா, அண்ணா, உங்க பொண்டாட்டி பிள்ளைங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணே.
ஆ சொல்ற சொல்றா. அந்த காய் தான் நான் அவன்கிட்ட போயிட்டு ஐயாயிரம் ரூபாய் பிடிங்கின்னு வந்தேன். இது ஓட்டு கேட்டேன் நீ?
அண்ணா, இது உண்மையா? நான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணா.
என்னடா சொல்றா? டேய் இப்பதான் சும்மா டைலாக் விட்டேன்டா அவன்கிட்ட டைலாக.
அண்ணா, இது உண்மையில நினைச்சுண்ணா.
உண்மை எங்க எங்க?
ஜிஹெச்லண்ணா.
ஐயோ நயன்தாரா எங்கடி போன? எங்கடி போயிட்டா நயன்தாரா? நான் வரேன் நிறுத்தி. ஃபாதர் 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 ஃபாதர், நான் உங்ககிட்ட ஒரு பொய்யை சொல்லிட்டேன் ஃபாதர்.
என்னப்பா எப்படிப்பா இருக்காங்க? பொய் சொல்லிட்டீங்களா?
நான் உங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாய் குடிதான் ஃபாதர் மேலே சொல்லிட்டு போனேன்.
ஏன்பா
உண்மையிலேயே என் பொண்டாட்டி ஆக்சிடென்ட் ஆகி பத்துங்கிறா ஃபாதர். நயன்தாரா போயிட்டா.
அதனால பொய்லாம் சொல்லக்கூடாதுப்பா, அது தவறானது. சரி ஆண்டவர்,
அதில் இல்லை ஃபாதர், என் நயன்தாரா இப்போ நான் தான் ஃபாதர் நீங்கள் கொடுத்த ஐயாயிரம் ரூபாய் நான் உயிரோடே வரணும் ஃபாதர். அடிபட்டு கிடக்குறா ஃபாதர். என்ன பண்ணுங்க ஃபாதர்? ஜாம் பண்ணுங்க ஃபாதர்.
சரி நான் சொல்கிற மாதிரி சொல்லி ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, நான் செய்தது தவறு, இனி இதை பல செய்ய மாட்டேன், என் பாவங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட
ஃபாதர் நான் நிறைய தப்பு பண்ணிக்கிறேன். ஜபலம் கேட்க மாட்டேன் ஃபாதர்.
நீ நீ அறிக்கையிடு.
நீங்கள் பண்ணுங்க ஃபாதர்.
ஆண்டவர் உன் ப ஜபத்தை கேட்டு உன்னை மன்னிப்பார், உன் மனைவிக்கும் சரியாயிடும்.
சரி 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 சரிங்க ஃபாதர், நீங்களே பண்ணுங்க ஃபாதர். நான் அப்படியே உட்காந்து பண்ணுறேன். ஏசப்பா
ஏசப்பா, அந்த மகனை கரத்தில் ஒப்பு கொடுக்குற தகப்பனே, ஆண்டவரே அப்பா, அந்த மகன் செய்த பாவத்தை அறிக்கையிடுற ஆண்டவரே, பாவத்தை இறக்கிற அறிக்கையிறவன் இரக்கம் பெறுவான்னு சொன்னீரே. உன் வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே இந்த பாவங்களை மன்னித்து இவங்க மனைவி சுகப்படுத்தி கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்கப்பா, இயேசுவின் நாமத்தில்.
அல்லேலூயா அல்லேலூயா. என் என் பொண்டாட்டி வந்துடுவாள் ஃபாதர்?
ஆ சரியாயிடும்.
சரி சரிங்க ஃபாதர், சரிங்க ஃபாதர். நயன்தாரா போயிட்டா சொல்றா.
அண்ணா, உங்க பொண்டாட்டி பொண்ணுங்கெல்லாம் கண்ணு முழிச்சிட்டாங்கண்ணே.
ஆ கண்ணு முழிச்சான் இல்லடா.
ஆ
ஐயோ நயன்தாரா எப்படி இருக்கிறா?
நல்லா இருக்காங்கண்ணே ரெண்டு நான் எல்லாரும்.
எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
ஆ
சரிடா சரிடா. அந்த பாஸ்டர் தாண்டா ஜாம் பண்ணான்.
அப்படியா?
ஆண்டா உண்மைதானே சொல்கிறேன்.
போய் சரியா உண்மை சரியா?
அவன் ஜாம் பண்ணான், அதனால நயன்தாரா நின்னுங்கிறாப்பா.
ஆ
சரி சரி, நீ அவளை போய் பார்த்துக்க, நான் போய் பாஸ்டர் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி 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 போ.
போ போ போ. ஃபாதர் உங்களுக்கு ரொம்ப நன்றி ஃபாதர், நன்றி ஃபாதர்.
எனக்கு நன்றி சொல்லாத, தேவனுக்கு நன்றி சொல்லு. தேவாலயத்துக்கு வா, வார வாரம் ஆண்டவர் செய்த அற்புதத்தை நீ சாட்சியா சொல்லு.
வெட்டியா வெட்டியா இருக்க எனக்கு நான் வந்துடுவேன் ஃபாதர்.
கர்த்தர்
எப்போ பார்த்தாலும் கர்த்தர் தான் ஃபாதர் எனக்கு எப்பயுமே.
உன்னை ஆசீர்வதிப்பார்.
நான் வந்து வரவங்க எல்லாம் போகிறவங்க எல்லாரையும் பிடிச்சி நக்கல் வச்சுன்னு எல்லாம் சுற்றி எல்லாம் கலாய்ச்சின்னு இருந்தேன். வெட்டி பையனை ஊதையெல்லாம் சுற்றுன்னு இருந்தேன். பாசக்கிட்ட சும்மா காசு குடிக்கிறது வாங்கலாம்னு நினச்சி போயிட்டு போய் சொன்ன கதை எனக்கு உண்மையாயிடுச்சு. என் பொண்டாட்டியை அடிபட்டு இருந்தா அது தெரிஞ்சு பாசக்கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணேன். இன்னைக்கு அவள் உயிரோடு இருக்கா. கர்த்தர்கிட்ட ம எல்லாம் கேட்டாலாம் நல்லா இருக்கும்னு இப்போதான் நான் கண்டுக்கினேன். இப்போ எனக்கு கர்த்தர் தான் எனக்கு தெய்வமே. நீங்களும் கர்த்தர் நம்புங்க.
ஒரு நாடகத்தின் வாயிலாக நீங்க பார்த்தீங்க, அந்த ஊழியக்கார் ஜெபம் பண்ணி மருத்துவமனையில் இருக்கிற அந்த பிள்ளைக்கு அவங்க மனைவிக்கு கர்த்தர் சுகம் கொடுத்தார் என்று. ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் இதை செய்யல, கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில செய்தார். என் பொண்ணு வந்திருக்கிறாங்க, பேரு பிளஸ்ஸி பால் என்று சொல்லி பெயர் வைத்திருக்கிறேன். எங்க குடும்பத்திலே பெண்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரிகட்டாயமா இருந்தது. ஜெபம் பண்ணி ஆண்டவரிடத்துல கேட்டேன், ஏசப்பா எனக்கு ஒரு பெண் குழந்தை கொடுங்கன்னு சொன்னேன். அதே போல ஆண்டுடைய தயவினால எனக்கு ஒரு பெண் குழந்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த எக்மோர்ல இருக்கிற பேபி ஹாஸ்பிட்டலில் பிள்ளையை பரிசோதித்து பார்த்த டாக்டருங்க சொன்னாங்க, இருதயத்துல ஓட்டை இருக்குது, பதினான்கு வயசு வரைக்கும் பிள்ளை மாத்திரை சாப்பிடணும், அப்பதான் அந்த பிள்ளை பிழைக்கும், இல்லைன்னா பிழைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கா கண்ணீர். வெளியே போய் சொன்னா இயேசுவை ஏற்றுக்கணும் இருக்கிறான், கத்தர் கத்தர்ன்னு சொல்றான், இவன் பிள்ளைக்கு இப்படி இருக்குது, அந்த தெய்வம் இவனுக்கு சுகம் தராதான்னு சொல்லி பேசுவாங்களே, பரிகாசம் பண்ணுவார்களே என்று சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்துக்கு வெளியே வந்து குழந்தைய வச்சுட்டு நானும் என் மனைவி முழங்கால நின்று, ஏசப்பா நாங்க ஜெபம் பண்ணி கேட்டோம், பெண் குழந்தை கேட்டோம், நீங்க கொடுத்தீங்க ஆண்டவரே, நீங்க கொடுத்தா ஒரு பழுதும் இருக்காது, என் பிள்ளைக்கு பரிபூர்ண சுகத்தை தாங்கப்பா, இது உம்முடைய பிள்ளை, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய ஊழியத்தை செய்ய முடியாது நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி பிள்ளைக்காக பாரப்பட்டு ஜெபித்து மறுவாரம் புறப்பட்டு போயிட்டு அதே பிள்ளையை பரிசோதித்து பார்க்கிற டாக்டர் இடத்துல பேபி ஹாஸ்பிட்டல் எக்மோர்ல இருக்கிற பேபி ஹாஸ்பிட்டல்ல குழந்தைய கொடுத்த பிற்பாடு அவங்க ஸ்கேன் பண்ணாங்க. பிள்ளைக்கு இருதயத்துல எந்த விதமான பழுதும் இல்லை, சுகமா இருக்கிறார் என்று சொல்லி பிள்ளையும் என்னையும் அந்த மருத்துவமனையிலிருந்து வெளியே அனுப்பினாங்க. இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் செய்ய ஆண்டவரால செய்யக்கூடாத அற்புதம் ஒன்றுமே இல்லை. பிள்ளைக்கு இருதயத்துல இருக்கிற ஓட்டையை ஆண்டவர் சுகமாக்குவாரனா உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் கண்ணீரை தீர்க்க என் தேவனாகி கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த நாடகத்தின் வாயிலாக கூட பார்த்தோம், அந்த மனைவிக்கு ஆக்சிடென்ட் ஆகி மருத்துவமனையில இருக்கும்போது கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்யும் போது என் தேவனாகி கர்த்தர் சுகம் கொடுத்தார். ஆகவே சொல்ல முடியாத பிரச்சனையா, போராட்டமா, பலவீனமா, வியாதியா, மாந்திரிகமா, குடும்பம் தலை தூக்க முடியாத நிலையில இருக்கிறீங்களா, இரவுல படுத்தா கெட்ட கனவா, தூக்கம் வரலையா, என் தேவனாகி கர்த்தர் இந்த வேலையில உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தையும் விடுதலையும் என் தேவனாகி கர்த்தர் தருவார். ஆகவே வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்த என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். இது போல பல சாட்சிகளை எங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்தார்.
இப்ப வந்திருக்கிறதான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியா வந்திருக்கிறாங்க. ஏதோ அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லாத இல்லைங்க, அவங்களுக்கும் மனைவி பிள்ளைகள் இருக்குது, கழனி காடுகள் இருக்குது, ஆடு மாடுகள் இருக்குது, எவ்வளவு வேலைகள் இருக்குது. அதை விட்டும் இங்க வந்து கர்த்தரை குறித்து உங்கள் மத்தியில சொல்லுகிறதுக்கு காரணம் என்னன்னா, தன்னை போல கஷ்டப்படுகிற மக்களை கர்த்தர் விடுதலையாக்கணும், அவங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதம் செய்யணும் என்று சொல்லிதான் அந்த பாரத்தோடு வந்து உங்கள் மத்தியில இயேசு கிறிஸ்துவ குறித்து சொல்லுகிறோம். ஆகவே கர்த்தரை நம்புங்க, என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்வார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த கிராமத்தில் அற்புதம் செய்வீராக. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாம் துதிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord.